இன்றைய மாணவ சமுதாயம் எதிர்காலத்தில் செய்ய வேண்டிய முதல் கடமை எது? நகரத்தை நல்ல விதமாக மாற்றுவதா, அல்லது கிராமங்களை முன்னேற்றுவதா, அல்லது நமது கலாச்சாரத்தை காப்பாற்றுவதா, பெரியவர்களை மதித்து சந்தோஷமாய் வைத்துக் கொள்வதா? எல்லாமே முக்கியம்தான். ஆனால் எது முதல் கடமை என்கிறதான் கேள்வி.
அந்த காலத்தில் இருக்க சி எம்ஜிஆர்லேருந்து சரி, இந்த காலத்தில் இருக்க எஸ்ஜே சூர்யா வரைக்கும் சரி, அம்மாவை பற்றி பாடாதவங்க இல்லவே இல்லையா. இப்போ எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, தாயில்லாமல் நான் இல்லை தானே எவரும் பிறந்ததில்லை அப்படின்னு பாடினாரு. அடுத்து வந்த நம்ம கமல்ஹாசன் சும்மா இருப்பாரா? நானாக நான் இல்லை தாயே நல்வாழ்வு தந்தாயே நீயே. கமல்ஹாசன் கூடவே தானே ரஜினி சார் வந்தார்.
ஆ
அவரும் ஆரம்பிச்சார், அம்மா என்றழைக்காத உயிரில்லையே. ஏன் பழைய பாட்டு தான் பண்ணுமா பசங்க ஆசைக்காக? ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா?
அன்னையை போல் ஒரு தெய்வம் உண்டோ, அவள் அடிதொழ மறுப்பவர் எவரும் உண்டோ, எவரும் உண்டோ.
ஒரு தாய் வந்து தன் மகன் வந்து முதியோர் இல்லத்தை சேர்த்ததுக்காக வருந்தி பாடுற ஒரு கவிதையா. நான் நிலவை பார்ப்பதில்லை கழுத்து வலிக்கும் என்பதற்காக அல்ல, என் மகனுக்கு நிலாச்சோறு ஊட்டிய ஞாபகம் வந்ததால்.
ஆஹா,
முதியோர்கள் வந்து ஒரு குழந்தை மாதிரியா. குழந்தை என்ன செய்யும், தனக்கு தெரிந்த வார்த்தைகளை எப்பொழுதுமே சொல்லிக்கொண்டே இருக்கும். அதுபோல முதியோர்கள் தான் அனுபவித்த வாழ்க்கைகளை தன் பேரங்களுக்கோ பேத்திகளுக்கோ கதையாவோ அறிவுரையாகவும் கூறுவாங்க. அதை பசங்க கேட்குறாங்களா? உனக்கு என்ன தெரியும், எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ வாயை மூடின்னுவாங்க. ஒரு தென்னங்கன்று இருக்கியா, அந்த தென்னங்கன்றுக்கு நீங்கள் வந்து சின்னதாக இருக்கும் போது உப்பு தண்ணி ஊற்றுறீங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக இருக்கிற வரைக்கும் நீங்கள் உப்பு தண்ணியே ஊற்றுறீங்க. அது பெருசாக வந்து உங்களுக்கு உப்பு தண்ணியாக கொடுக்கும். இளநீர் நல்ல தண்ணி தானே கொடுக்கும். அது போல தான் பெரியவர்கள்.
நல்லா பாரு.
பெரியவர்களுக்கு நீங்கள் என்னதான் கெட்டது செஞ்சாலும் அவங்க திருப்பி உங்களுக்கு கெட்டது செய்ய மாட்டாங்க, நல்லது தான் செய்வாங்க. உங்களை கஷ்டப்பட்டு வளர்க்குற பெரியோரை நீங்கள் இஷ்டப்பட்டு பாதுகாக்கணும் என்று கூறுகிறேன்.
இல்லைன்னா நீ நஷ்டப்பட்டு விடுவாய்.
ஆமாய்யா. எங்கள் அப்பா வந்து ஒரு ஹோட்டலில் வந்து அடுப்புங்களெல்லாம் பற்ற வச்சு வேலை செய்கிறாருயா.
சமையல் வேலை செய்கிறாரு.
ஆமாய்யா.
ஆ
அவர் புகையிலே இருந்ததுனால அல்சர் வந்துருச்சுயா.
ஆ
எங்கள் அம்மாவுக்கு வந்து வேலை எங்களுக்காக செய்ய போய் கை நைட் ஆயிடுச்சுன்னா வீங்கிரும் ஐயா இந்த இடத்துலலாம். இப்போ வரைக்கும் நைட்டு தூங்கும் போதெல்லாம் இங்கே வலிக்குது தம்பி கொஞ்சம் இழுத்து விடு, இங்கே வலிக்குது கொஞ்சம் இழுத்து விடு, ரொம்ப தயவு செய்து இழுத்து விடுன்னு என்ன கெஞ்சி கேட்பாங்க ஐயா. நான் எங்கள் அம்மா சொல்கிறதுக்கு முன்னாடியே நைட் ஆயிடுச்சுன்னா நான் தைலம் எடுத்து தேய்ச்சி விட்ருவேன் ஐயா. நான் வாட்டுக்கு உலகத்தில் என்னென்ன அவங்க அவங்க அப்பா அம்மாவுக்கு பண்ண முடியுமோ அதெல்லாம் நான் ஒருத்தனே பண்ணி காமிச்சு அவங்கள சந்தோஷமாக இருக்க வச்சு காட்டுவேன் ஐயா.
ம்
அம்மா நம்மளுக்கு என்ன செஞ்சாங்கன்னு யோசிச்சு பார்க்காத, நீ அம்மாவுக்கு என்ன செஞ்சேன்றதை ஃபர்ஸ்ட் யோசிச்சு பாரு.
ம் ம்
அப்போ உன் வாழ்க்கை தானா முன்னேறும் ஐயா.
எங்கள் அம்மா வந்து ஆட்டோ ஓட்டுறாங்க சார். எங்கள் எங்கள் அம்மா வந்து இந்த ஸ்கூலில் சேர்க்கும் போது எங்கள் ஸ்கூல் டீச்சர்ஸ், எங்கள் ஹெட் மாஸ்டர்ஸ் இந்த மாதிரிலாம் கேட்கல. நீ படிச்சிருக்கியா, உங்கள் அப்பா படிச்சிருக்கியான்னு கேட்கல. அப்படி கேட்டிருந்தாங்கன்னா எங்கள் அம்மாவால் இங்கே சேர்த்து படிக்க வைக்க முடியாது, நான் இங்கே வந்து பேச முடியாது, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சிருக்காது. கிராமத்தில் உள்ளது பொது நலம், நகரத்தில் உள்ளதோ சுயநலம். கிராமத்தை படைப்பதோ இயற்கை, நகரத்தை ஆட்டி படைப்பதோ செயற்கை. கிராமத்தில் ஏதாச்சும் ஒரு திருவிழா வந்ததுன்னா அங்கே இருக்க மக்கள்லாம் கூடி அந்த திருவிழாவை நடத்துவாங்க. அதே நகரத்தில் கேட்டிங்கன்னா அவங்க கூடி இருக்க மாட்டாங்க. ஏன்னா படிப்பு, பிஸ்னஸ்ஸு, வெளிநாட்டு மோகம். அவன் வெளிநாட்டுக்கு போய் அங்கே இருப்பான். ஒரு நல்ல நாளில் அவன் வீட்டில் சேர்ந்து அவன் அந்த விசேஷத்தை கொண்டாடாமல் அங்கே போயிருக்கான். அதனால நாடு முன்னேறணும், வல்லரசு ஆகணும்னா கிராமம் முன்னேறணும் சார். எவ்வளோ பெரிய பதவி இருந்தாலும் நான் ஒரு கிராமத்துக்கு போய் உதவி செய்து அங்கே இருக்கிறவங்களோட சகமாக பழகி வல்லரசா ஆக்குவேன் சார். இப்போ இல்லை, எனக்கு எழுபது வயசானாலும் நான் கண்டிப்பாக ஆக்குவேன் சார்.
வெரி குட், வெரி குட். நல்லா பேசு, நல்லா பேசு.
இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் குழந்தைங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக தேர்ந்தெடுங்க. அவங்களால தான் உங்களுக்கு நாளைக்கு நல்ல லைஃப் இருக்குது. ஏன்னா அதனால் அனுபவப்பட்டு இன்றைக்கி நான் பேசுகிறேன். நான் வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். அவங்க வீட்லேயும் ஒத்துக்கல, எங்கள் வீட்லேயும் ஒத்துக்கல. ஸோ இன்றைக்கி அந் அவர் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களால் நிறைய கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாயிட்டார். இன்றைக்கி எங்கள் எங்கள் வீட்டில் வந்து நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. எங்கள் அம்மா அப்பா வந்து அன்னைக்கு போயிட்டா அப்படின்னு என்னை திட்டினாங்க, நல்லா சாபம் போட்டாங்க. அன்னைக்கு நான் அவங்க மதிக்காம தான் வெளியில் வந்தேன். ஆனால் இன்றைக்கி நான் வெளியில் வந்து நிற்கிறேன் அப்படின்ன போது அவங்க வந்து ஐயோ என் பொண்ணு கஷ்டப்படுறாளே அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு அவங்க கூட்டிகிட்டு வந்து இன்றைக்கி என்ன உட்கார வச்சு சாப்பாடு போட்டுட்ருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அம்மா அப்பாவை தயவு செஞ்சு யாருமே மனசு நோக மாதிரி பண்ணாதீங்க.
நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க, கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்காதீர்கள் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொல்றேன், பள்ளிக்கூடங்கள் இல்லாத ஊரில் குடியிருக்காதீர்கள். கிராமத்துல பள்ளிக்கூடங்கள் இல்லாததுனால பக்கத்து ஊருக்கு அனுப்பி படிக்க வைக்கிறதுக்கு அந்த பெற்றோர்களால் முடியாது.
முடியாது. ம்
அதனால விவசாயம் செய்யறதுக்கு அவங்க பசங்களை கூட்டு போயிடுவாங்க. குழந்தை தொழிலாளியாக தன்னோட பிள்ளைய ஆக்குறது தப்புன்னு தெரிஞ்சாலும் ஒரு சில இடத்துல இதெல்லாம் நடக்குது. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சு பாடினாரு, உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா அப்படின்னு பாடினாரு. இந்த விவசாய பெருங்குடி மக்களையும் கைத்தொழிலாம் நலிந்து வர நெசவாள பெருங்குடி மக்களையும் அரசு கண்டிப்பா பாதுகாக்க வேண்டும். அப்படி பாதுகாத்தா ரெண்டாயிரத்தி பதினொன்னு கூட இல்லை சார், ரெண்டாயிரத்தி பத்துலயே இந்தியா வல்லரசு நாடாக மாறும்.
நான் ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருக்கேன்னு வச்சுங்க. இப்போ என் கீழே வேலை செய்கிற ஒருத்தர் போயிட்டு எங்கள் அம்மா கிட்ட உங்கள் புள்ள ரொம்ப நல்ல மேனேஜர்னு சொன்னான்னு வச்சுங்க. அப்போது அவங்க மனசுக்குள்ளே ஒரு பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி இருக்கும் பாருங்க.
ம்
அந்த சந்தோஷம் தான் சார் எனக்கு தேவை.
Very good, very good.
அதே மாதிரி நான் ஒரு அமெரிக்காவுக்கு போகிறேன்னு வச்சுங்க. ஒரு அமெரிக்காக்காரன் வந்து என்கிட்ட கேட்குறான், இன் which school you ஸ்டடின்னு. நான் சொல்லுவேன், I study in Singaram Pillai matriculation. அப்போ என் கரஸ்பாண்டன்ட் கேட்பாரு பாருங்க, அது ஒரு ரிப்போர்ட் நியூஸில். அப்போ அவர் என்னை புகழ்வார்.
ம்
அந்த சந்தோஷம் தான் சார் எனக்கு தேவை. நீங்கள் மட்டும் ஒரு நாள் சொல்லி பாருங்க, பெரியவர்களை மதிக்காதவங்க, முதியோர் காப்பகத்தில் அப்பா அம்மா விட்டவங்களாம் நாட்டை விட்டு ஒதுக்கப்படுவார் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க. அடுத்த நாள் என்னதான் கொடுமையான மருமகளாக இருந்தால் கூட உள்ளே வந்து, அத்தை நீங்கள் எல்லாமே வீடே வெறிச்சோடி போயிடுச்சு அத்தை அப்படின்னு சொல்லி கூண்டு போயிடுவாங்க. அந்த முதியோர் காப்பகங்கள்லாம் ஒரு வீடாக மாறிடும்.
மூதாதையர் சொல்லும் முதிர்ந்த நெல்லிக்கனியும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும். முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்கள் இன்றைக்கும் இன்றைக்கும் தன்னோட கிராமத்துக்கு போனா அவங்க ஆசிரியர் காலில் விழுந்து வணங்கிட்டு வருவாராம். எந்த ஒரு ஆசிரியராவது நம்ம காசுக்காக தான் இந்த தொழிலுக்கு வந்தோம் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. மனமுவர்ந்து எல்லா குழந்தைகளும் நன்றாக படித்து அவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் அன்னைக்கு காலையில நீங்க பார்க்கணும் சார். வர கோயிலெல்லாம் எங்கெல்லாம் சாமி இருக்கோ எல்லாத்தையும் அப்படியே ஐயோ காப்பாத்து ஐயோ காப்பாத்து. ஏன் அந்த கடவுளை தான் வணங்கணுமா? நம்ம வீட்லயே ரெண்டு தெய்வங்கள் இருக்கே சார், அதை வணங்கினா போதுமே. அவங்க காலில் விழுந்து கோயில்
ம்
கோயில்ல போய் விழுந்து விழுந்து எந்திரிச்சு வர்றதை விட பெத்தவங்க காலில் விழுந்து எந்திரிச்சு வர்றது எவ்வளோ ஒரு
ம்
ஆ, நீ சொன்ன பாயிண்டை தான் ஔவையார் சொன்னா, அன்னையும் பிதாவும்
சந்தோஷம் தெரியுமா? முன்னறி தெய்வம்.
உண்மை இருக்குது.
வேறு யாரும் இல்லை.
நான் கோயிலுக்கெல்லாம் போக மாட்டேன் சார். எங்க அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வணங்கிட்டு வருவேன். போன வருஷம் நான் பப்ளிக் எக்ஸாம் எழுதினேன். எங்க அப்பாவும் அம்மாவும் அழுது நான் பார்த்தேன் சார், எனக்காக நீ நல்லா எழுதணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். நான் சாயந்தரம் வீட்டுக்கு வந்து சேர்ற வரைக்கும், நான் முதல்ல முடிச்சோன்னே வீட்டுக்கு போகிறேன் சார். எங்கள் அம்மாவோட வேலை செய்கிற இடத்துல போய் சொன்னேன், நான் இன்னைக்கு நல்லா எக்ஸாம் எழுதியிருக்கேம்மா, உங்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினதா அதுக்கு எனக்கு பெரிய காரணமாக இருக்கும். அதே தான் எங்கள் அம்மா சொன்னாங்க உடனே, உன்னையே தாம்மா நான் நினச்சிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம், நீ எப்படி எக்ஸாம் எழுதிருப்பியோன்னு தான் நான் பதறிட்டு இருந்தேன். எங்கள் அப்பா வீட்டுக்கு வந்தோடனே கேட்குறாங்க, எப்படிப்பா எக்ஸாம் பண்ண, நல்லா பண்ணியா, பயந்துட்டே போனியே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த அன்பெல்லாம் எங்கே சார் இருக்குது? பெத்தவங்க கிட்ட இருக்கு. அந்த சந்தோஷத்தெல்லாம் நீங்கள்லாம் அனுபவிச்சு பார்க்கணும். எங்கள் அப்பா காலைல நாலரை மணிக்கு வேலைக்கு போகணும். எங்கள் அம்மா அதுக்கு எத்தனை மணிக்கு எந்திரிச்சு சமைக்கணும்னு நினச்சி பாருங்க. நாலரை மணிக்கு எங்கள் அப்பா வேலைக்கு போகிறாங்கன்னா சும்மா வண்டியில் பைக்கில் கார்லலாம் போகல சார், சைக்கிளில் இங்கேருந்து கிண்டி வரைக்கும் மிதிச்சுட்டே போகிறாங்க. இன்னை வரைக்கும் எங்கள் அப்பா ஒரு பைக் வாங்கிக்கணும்னு நினைக்கல. நாங்கள் நல்லா படிக்கணும், இந்த காசு இந்த பைக் வாங்குறதுக்கு செலவு பண்ணுற காசு என் பிள்ளைங்களுக்கு ஒரு படிப்புக்கு ஒரு சட்ட துணிமணி வாங்கி தருவோ புத்தகம் வாங்கி தருவோ உதவும்னு நினைக்கிறாங்க. அவங்க காலில் விழுந்து வணங்கி பாருங்க, அவங்க சிரிக்கிற அந்த சிரிப்பும் சந்தோஷமும் சொல்கிற ஒரு வார்த்தையும் ஆயிரம் கோடிக்கு சார் சமானம்.
Very good.
இந்த மாறுவோம் மாற்றுவோம் நிகழ்ச்சி மூலமாக அற்புதமான மாணவர்களுடைய ஆதங்கத்தை நாங்கள் மட்டுமில்லை, இந்த உலகமே புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை நீங்கள் தந்திருக்கிறீர்கள். உங்களுடைய வேகம் எனக்கு பிடித்திருக்கிறது, உங்களுடைய விவேகம் எனக்கு பிடித்திருக்கிறது, உங்களுடைய ஆர்வம் எனக்கு பிடித்திருக்கிறது. இந்த நாட்டை காப்பாற்ற நீங்கள் எல்லோரும் துடிக்கிறீர்கள். ஒரு நகரத்தை நல்ல நகரமாக மாற்ற வேண்டும் என்று நீங்கள் நல்ல முடிவு எடுக்கிறீர்கள். அது உங்கள் கையிலே எப்பொழுது வரும் என்றால், நீங்கள் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராகவோ ஒரு அரசியல்வாதியோ ஆன பிறகுதான் அது முடியும். அதே மாதிரி கிராமத்தை முன்னேற்ற வேண்டும் என்று நினைத்தாலும் உங்களால் முடியாது. நீங்கள் மாணவர்கள், மாற்ற வேண்டியவர்கள் யாரோ இருக்கிறார்கள், நம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அவர்களுக்கு நிறைய வசதிகள் இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, அவர்கள் மாற்ற வேண்டும், கலாச்சாரத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நீங்கள் எல்லாம் சொல்லும் பொழுது எனக்கு வெட்கமாக இருக்கிறது. உங்களைப் போல பேசும் வாய்ப்பு எனக்கு படிக்கிற காலத்திலே கிடைக்கவில்லையே என்று நான் வருத்தப்படுகிறேன். உங்களுக்கெல்லாம் கிடைத்திருக்கிறது. நீங்கள் இனிமேலாவது என்ன பண்ணணும், யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ டைம் செலவழிக்கிறீங்கல்ல, ஒரு சின்ன போஸ்ட் கார்டு எடுங்க. நேற்றைய நிகழ்ச்சி பார்த்தேன், கன்றாவி, தயவுசெய்து நிறுத்துங்கள், நாட்டை காப்பாற்றுங்கள், நாலு வரி நறுக்குன்னு எழுதி ஒரு பத்து ஸ்டூடெண்ட்லாம் போடுங்க. போட்டால்தான் அவர்களுக்கு ஒரு உணர்வு வரும். இந்த கலாச்சாரத்தை காப்பாற்ற வேண்டும் என்றாலும் மூல காரணம் என்ன, முதன்மையான காரணம் என்ன என்ன நீங்கள் பெற்றோர்களை மதித்து அவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருந்தீர்கள் என்றால் அவர்கள் சொல்லாத கலாச்சாரமா இதை? எந்த பெற்றோர்கள் வந்து காதலை மறுத்தார்களோ அதே பெற்றோர்கள் காதலன் கணவன் தன்னுடன் இல்லை என்று தெரிந்தவுடன் தேடி வந்து தன் பெண்ணை வைத்துக் கொள்ளவில்லையா வீட்டில்? அப்படிப்பட்ட பெற்றோர்கள் ஒருவரால் தான் கலாச்சாரத்தையும் காப்பாற்ற முடியும். தேசப்பற்று தேசப்பற்று, கிராமத்தை சீர்திருத்த வேண்டிய எண்ணம், நல்ல கலாச்சாரத்தை கடைப்பிடிக்க வேண்டிய எண்ணம் எல்லாத்தையும் யார்? ஒரு தாய் உங்களுக்கு ஊட்டுகிறாள். எப்பொழுது ஊட்டுகிறாள்? தன் கர்ப்பத்திலே உங்களை சுமந்து கொண்டிருக்கிறாளே, சிறு அசைவுகள் வருகிறதே, அந்த காலத்திலேயே அவள் அதை கற்றுக் கொடுத்து விடுகிறாள். பிறந்ததுக்கு பிறகல்ல, பிறக்கும் முன்பே அந்த கரு உருவாகும் பொழுதே இந்த குழந்தைக்கு நான் இதை சாப்பிட்டால் அது அந்த குழந்தைக்கு ஆகாது என்று இந்த குழந்தைக்காகவே தன்னுடைய ஐம்புலன்களை அடக்கி கொண்டு இந்த குழந்தைக்காகவே சாப்பிடக்கூடாத விஷயங்களெல்லாம் தவிர்த்து விட்டு அந்த குழந்தை பிறக்கின்ற நேரத்தில் ஒரு மனது துடித்து கொண்டிருக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவள் குழந்தை, அது குழந்தை தான் இந்த காலத்திலே, அதுக்கு வித்தியாசமே கிடையாது. நான் இவ்வளவு தூரம் அழகாக தமிழ் பேசுகிறேன் என்றால் என் தாத்தா, என் அப்பா என்னை சின்ன வயசிலே ஔவையார் எழுதிய விநாயகர் அகவலை சொல்ல சொல்லுவார்கள். சீத களப செந்தா மறைப்பும் பாதச் சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானம் பூந்திகள் ஆடையும் வண்ணம் அருங்கி, இந்த மாதிரிலாம் வரும் வார்த்தைகள். ஏன் என்னோட தமிழ் அழகாக இருப்பதற்கு காரணம் என் மூதாதையர்கள், பெற்றோர்கள். அவர்கள் ஒரு சொட்டு கண்ணீர் விட்டால் சத்தியமாக நமக்கு நமது வாழ்க்கை நன்றாக இருக்காது. பெற்றோரை மதியுங்கள், பெற்றோரை சந்தோஷமாக வைத்திருங்கள். கலாச்சாரம் மாறும், இந்த நாடு மாறும், இந்த கிராமம் மாறும், நல்ல பாரதம் உருவாகும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.